அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி, அத்தியாயம் எட்டு. மனிதனுக்கு மனம் இருக்கும் வரை அவன் எங்கு சென்றாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. தவறு செய்தவன் காடு மலை தாண்டி நாடு நகரம் கடந்து எத்தனை மைல் தூரம் ஓடினால்தான் என்ன, அவன் மனமும் அவனுடன் சென்று அட பாவி, நீ செய்த செயல் உனக்கே நன்றாக இருக்கிறதா என்று அணு அணுவாக அவனை வதைத்து கொண்டே இருக்கும். ஒருவன் தன் புகழாலும் பணத்தாலும் விளம்பரத்தாலும் ஊரையும் உலகத்தையும் ஏமாற்றி உத்தமனைப் போல் நடிக்கலாம். மனசாட்சி இல்லாத மிருகமாக இருந்தால் பாமர மக்களை இப்படி ஏமாற்றுகிறோமே என்று அவன் சிறிதும் கவலைப்படாமலும் இருக்கலாம். ஆனால் அவன் மரணப்படுக்கையில் கிடக்கும்போது தன்னுடைய நடிப்புக்காகவும் ஏமாற்று வித்தைக்காகவும் தன் மனதிடம் மன்னிப்பு கேட்காமல் இருக்க முடியாது. காலதேவன் சந்நிதியில் அவனுடைய மரண வாக்குமூலம் ஆராயப்படும். அங்கும் அவன் பொய் சொல்வானேயானால் அந்த பொய்யுரைக்கும் சேர்த்து அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். மரண படுக்கையிலும் மனசாட்சியை ஏமாற்ற முயலும் அயோக்கியனை போன்றவன் வேலாயுதம். அவன் தம்பி அல்லவா சம்பத்? அதனால்தான் கைப்படாத ரோஜா மலரை போன்ற அம்பிகாவை கரைப்படிய வைத்துவிட்டு கல் நெஞ்சக்காரனாக அவன் சென்னைக்கு ஓடி வந்துவிட்டான். வந்துவிட்டானே தவிர அவன் உள்ளம் அவனை அமைதியாக இருக்க விடவில்லை. மன அமைதிக்காக அவன் கடற்கரைக்கு சென்று அமர்ந்த போது கடல் நீரே அம்பிகா அழுத கண்ணீராக அவனுக்கு காட்சி அளித்தது. கடலின் பேரிரைச்சல் அவள் இதயத்தின் குமுறலாகவும் கொந்தளிப்பாகவும் அவனுக்கு பட்டன. நீ செய்த அக்கிரமத்துக்கு உன்னை ஒழித்து அழித்து விடுகிறேன் பார் என்று கடல் அலைக்கரங்களை பூதங்களாக உயர்த்தி அவனை விழுங்க வருவதைப் போல தோன்றியது. அந்த கற்பனையிலிருந்து விடுபட்டு அவன் சினிமாவுக்கு போனால் சினிமாவில் வரும் காதல் காட்சிகள் அவனையும் அம்பிகாவையும் இணைத்து வைத்து அவன் மனதில் கிளர்ச்சியூட்டின. அவனும் அவளும் தாழை புதரின் இடையில் சிற்பம் போல் நின்றதும் சாரையும் நாகமுமாய் பெருமூச்சுடன் அவர்கள் இணைந்ததும் அவன் மார்பில் அம்பிகா தென்றலாய் தவழ்ந்து பூம்புனலாய் நெளிந்து பூப்பந்தமாய் குழைந்து புது சுவையாய் இழைந்ததும் அவன் நெஞ்சில் நிழலாடின. உன்னை நம்பி தன் உள்ளத்தையும் உயிரையும் ஏன் உடலை கூட ஒப்படைத்தாளேடா துரோகி, அந்த நம்பிக்கைக்குரியவளுக்கு வஞ்சகம் புரிந்துவிட்டு ஓடி வந்து விட்டாயே, நீ உருப்படுவாயா என்று மனசாட்சி உறுத்தியது. அவன் புழுவாய் துடித்தான். அவனால் இரவில் கூட அமைதியாக தூங்க முடியவில்லை. அன்று இரவு நடந்த கலாட்டாவுக்கு பிறகு அவன் சுரேஷின் முகத்தில் கூட விழிக்கவில்லை. ஓடி வந்து விட்டான். அதற்கு பிறகு அம்பிகாவை ஒன்றும் கேட்காமல் அப்படியே விட்டிருப்பார்களா? திருவிழா சந்தடி அடங்கியதும் பஞ்சாயத்து வைத்திருப்பார்களா? அவள் வயிற்றில் கரு உருவாகி இருப்பதாக சொன்னார்களே, அதற்கு காரணம் நாம் என்பதை அவள் அன்றைக்கு சொல்லவில்லை. ஆனால் அதன் பிறகு பஞ்சாயத்தின் போது சொல்லி இருப்பாளோ? அதனால் அண்ணனும் அண்ணியும் எப்படி மனமுடைந்து போயிருப்பார்கள்? உடனே இருவர் பிணமும் தூக்கில் ஊசலாடுவதைப் போல அவன் கற்பனை விரிந்தது. ச்ச, ரொம்ப மோசம். இந்த அண்ணன் அண்ணி நம்முடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டுதான் அப்படி சொல்லி பயமுறுத்தினார்களோ?
ஆயிரம் ஆகட்டும், அண்ணனாவது ஆட்டுக்குட்டியாவது, ஒரு பெண் நம்மால் பாழாகி விடக்கூடாது, அவளை கைப்பிடித்தே தீருவேன் என்று உறுதி பூண்டான் சம்பத். அவன் வீட்டை விட்டு ஓடிப்போன மறுநாளுக்கு மறுநாளே புது மனிதனாக ஊருக்கு திரும்பினான். அன்று வெள்ளிக்கிழமை. சம்பத் புறப்பட்டு வந்த ரயில் சற்று தாமதமாக வந்தது. அதனால் கிராமத்திற்கு போகும் பஸ் போய்விட்டது. அத்தோடு மறுநாள் காலை ஏழரை மணிக்குதான் பஸ். அவன் ரயில் நிலையத்தை அடுத்த டீ கடையில் ஒரு டீ குடித்தபடி சிந்தித்தான். இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தே போய்விடலாமே. எட்டு மணிக்கு புகைவண்டி நிலையத்திலிருந்து நடக்க புறப்பட்ட அவன் இரவு பத்து மணிக்கு சிறுமயிலூருக்கு வந்து சேர்ந்தான். அப்போது மாரியம்மன் கோவில் எதிரில் ஊர் பொதுக்கூட்டம் கூடியிருந்தது. ஆண்களும் பெண்களும் திருவிழா பார்க்க வந்தவர்களைப் போல கூடியிருந்தனர். மின்விளக்கின் கீழ் வேலாயுதம் தலைமையில் ஏழெட்டு பெரிய மனிதர்கள் ஒரு பெஞ்சின் மீது உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் எதிரில் அம்பிகா குற்றவாளியாக உடல் கூனி குறுகி தலை கவிழ்ந்து நின்றிருந்தாள். ஓர் ஓரத்தில் சுரேஷ் பப்புவின் தலையை தடவி கொடுத்தபடி உட்கார்ந்திருந்தான். பப்புவும் அவனும் ஒன்றாக உட்கார்ந்திருந்தது ஒரு பெரிய மனித குரங்கும் ஒரு குட்டி குரங்கும் போல இருந்தது. தூரத்திலிருந்தே அந்த காட்சியை கண்ட சம்பத்தின் துணிவு எங்கேயோ பறந்துவிட்டது. அந்த கோழையின் உடல் நடுங்கியது. அவன் படித்த கோழை. அவன் அச்சத்தால் தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டான். ஆனாலும் அவன் உள்ளத்தில் ஓர் உணர்ச்சி பிறந்தது. அவர்கள் அவளை விசாரித்து போகட்டும். அவர்கள் எல்லோரும் போன பிறகு அம்பிகாவின் வீட்டுக்கு போய் சுரேஷின் உதவியுடன் அவளை இரவோடு இரவாக பட்டணத்திற்கு அழைத்து போய்விடலாம். இந்த அண்ணனும் அண்ணியும் எதிரில் இருந்தால்தானே மிரட்டுவார்கள். அப்புறம் அவர்களால் என்ன செய்துவிட முடியும்? அம்மா பராசக்தி, நான் சத்தியமாக அவளை கைவிட மாட்டேன் என்று அவன் மனதிற்குள் சத்தியம் செய்தான். பெரிய மனிதர் போர்வையில் உள்ள அத்தனை பேருடைய முகத்திலும் கரியை பூசி அம்பிகாவை கவர்ந்து செல்ல சம்பத் தயாராகிவிட்டான். அம்பிகாவின் விசாரணை ஆரம்பமாயிற்று. நெஞ்சில் கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி விசாரிக்கப்பட்டாள் அம்பிகா. விசாரிக்கப்பட்டாள் என்பதை விட ஊரார் எதிரில் அவள் அணு அணுவாக சாக வேண்டும் என்பதற்காகவே பஞ்சாயத்தாரால் கேள்வி மேல் கேள்வி கேட்கப்பட்டு சித்திரவதைக்கு இலக்கானாள். கிராமத்தில் வாழ்வதில் பல நன்மைகளும் உண்டு, சில தீமைகளும் உண்டு. ஊரார் ஒன்று சேர்ந்து கூட்டம் போட்டு ஒருவரை ஏதாவது கேட்டால் அவர் கட்டுப்பட்டு பதில் சொல்லியாக வேண்டும். என்னை கேட்க நீங்கள் யார் என்று தன்னிச்சையாக ஒருவர் நடந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு ராத்திரிக்கு மாரியம்மன் கோவிலில் ஊர்கூட்டம். மணப்பாக்கத்தார் பொண்ணு அம்பிகாவை விசாரிக்க போறாங்களாம் என்று வண்ணாத்தி அச்சிறுபாக்கத்தில் விளக்கு வைத்ததும் வீடு வீடாக போய் சொல்லி சென்றாள். ஊராரால் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் அது. நான் யாருக்கும் கட்டுப்பட்டவள் இல்லை, என்னை விசாரிக்க இவர்கள் யார் என்று அம்பிகா சொல்லிவிட முடியாது. அப்படியே சொல்லிவிட்டாலும் மறுநாள் அந்த ஊரில் இருந்துவிடவும் முடியாது. கிராமத்தின் கட்டுப்பாடு அப்படி. அதனால் அந்த கட்டுப்பாட்டுக்கு அடங்கி அம்பிகா அவர்கள் எதிரில் தலை தாழ்ந்து புனையா ஓவியம் போல் நின்றாள்.
ஏமா வாயையே திறக்க மாட்டேங்கிற? ஊருக்கு பெரிய மனுஷன் வேலாயுதம், அவர் உனக்காக எவ்வளவு வருத்தப்படுறார் தெரியுமா? அது அந்த பொண்ணுக்கு எங்கே தெரியுது? இதுவே வேறு ஒரு பொண்ணா இருந்தா எங்க வீட்டு மரத்திலே கட்டி திருக்கை வாளால் அடிச்சு உடம்பை நார நாரா கிழிச்சிருப்பேன். ஏதோ அப்பனாத்தா இல்லாத பொண்ணாச்சே, சின்ன வயதிலிருந்து எதிர் வீட்டிலே வளர்ந்த பொண்ணாச்சேன்னு மனசு கேட்கல, அதனால் இப்படி விசாரிக்கிறதோட நிறுத்தியிருக்கேன் என்று வெளிப்படையாக முதலை கண்ணீர் சிந்திய வேலாயுதம் மறைமுகமாக அவளை அச்சுறுத்தவும் செய்தான். அவள் அதற்கும் வாயை திறக்கவில்லை. இப்ப கூட ஏதோ இலைமறைவா காய்மறைவோன்னு இருந்திருந்தா நாம் கண்டும் காணாமல் போயிருக்கலாம் என்றான் மீண்டும். அதெப்படிங்க விட்டுடலாம்? கண்ணி கழியாத பொண்ணு வாயும் வயிறுமா நிற்குது. இன்னைக்கு இதை விட்டுட்டா நாளைக்கு இன்னொரு பொண்ணு, அப்புறம் இன்னொரு பொண்ணுன்னு விடலை பசங்களுக்கு குளிர் விட்டுடாதா? அப்புறம் இந்த ஊர்ல நம்மை போன்ற நாலு பேர் துணி கட்டிக்கிட்டு ஆம்பளைன்னு வெளியே வரவேண்டிய அவசியமே இல்லை என்றார் வேலாயுதத்தால் தூண்டிவிடப்பட்ட இன்னொரு பஞ்சாயத்துக்காரர். கூட்டத்தில் உட்கார்ந்து வெற்றிலை பாக்கு போட்டு கொண்டிருந்த ஒரு பெரியவர், எம்பா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நேரம் ஆகுது, சட்டுப்புட்டுன்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டு விவகாரத்தை பைசல் செய்யுங்கப்பா என்று குரல் கொடுத்தார். அம்பிகா எதற்கும் வாயை திறக்கவே இல்லை. வேலாயுதம், எனக்கு மட்டும் ஆசையா இந்த பொண்ணை மணிக்கணக்கா நிற்க வச்சு அவமானப்படுத்தணும்னு? நாங்களும் எவ்வளவோ கேட்கிறோம். அன்றைக்கு ராத்திரி உன் கூட இருந்தவன் யாருன்னு வாயையே திறக்காம இருந்தா எப்படி என்று நச்சு விதையை தூவினான். வேலாயுதத்தை போலவே அவளிடம் வாலாட்டி தோற்று போன வாலிபன் ஒருவன், குழந்தை ஆம்பளங்க எதிரில் பேசுமா? வைக்கப்போர் பக்கத்திலே யார் கூப்பிடுறானோ அவங்கிட்டதான் பேசும் போல் இருக்கிறது என்று உரத்து சொன்னான். கூட்டத்தில் ஒரு பகுதியினர் அந்த கேவலமான பேச்சின் நகைச்சுவையை எண்ணி சிரித்தனர். ஒரு சிலர் அவள் நிலைக்காக இரக்கப்பட்டனர். வேலிக்கு ஓணான் சாட்சியா? அவனவன் நெஞ்சிலே கையை வச்சு அவனவன் யோகிதையை நினைச்சு பார்த்தாலே போதும் என்று யாரோ ஒரு பெண் பதிலுக்கு கூறினாள். அதற்கும் பத்து பேர் சிரித்தார்கள். வேலாயுதம், இந்த பொண்ணு வேணும்னே நம்ம எல்லாம் அவமானப்படுத்துது. எனக்கு ரத்தம் துடிக்குது. நான் இதுவரை ஆயிரம் பஞ்சாயத்து நடத்தி இருக்கிறேன். இது என்ன பேச்சுக்கு பதில் சொல்லாம இருமாப்பா இருக்குது? நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம ஊர் மானத்தை கெடுத்து கல்யாணம் ஆகாத இவ வயிற்றிலே பிள்ளை வாங்கிக்கிட்டதை நான் விசாரிக்கவா இல்ல விட்டுடவா என்று கூட்டத்தை பார்த்து கேட்டான். இன்றைக்கு இதை விட்டா நாளைக்கு இன்னொன்னு இதே மாதிரி நடக்கும். ஏன் அன்னை விடணும்? திருக்கை வாளால் விசாரியுங்க என்றான் ஒருவன். திருக்கை வாள் வந்தது. சொல்லு, அன்றைக்கு ராத்திரி உன் கூட இருந்தவன் யார்? உன் வயிற்றிலே இருக்கிற புள்ளை அவனுக்கு உண்டானதா அல்லது வேறு ஒருவனுக்கு உண்டானதா என்று கேட்டபடி வேலாயுதம் திருக்கைவாளால் அம்பிகாவின் உடலில் ஓங்கி அடித்து இழுத்தான். திருக்கைவாள் அவள் பூ உடலை பாளம் பாளமாக கீறி தசையையும் ஜாக்கெட்டையும் கிழித்து சின்னா பின்னப்படுத்தியது. அட பாவி, இத்தனை பேர் எதிரில் என்னை இப்படி கொடுமைப்படுத்துகிறாயே, என் தாய்மைக்கு காரணம் உன் தம்பி சம்பத்துதான் என்று சொல்லிவிட அம்பிகாவின் உதடுகள் துடித்தன.
ஆனால் தனக்கு ஒரு அவமானம் வந்தால் இறந்து விடுவேன் என்றல்லவா சம்பத் கூறியிருந்தான். எனவே அம்பிகா பல்லை கடித்தவாறு வலியையும் பொறுத்து கொண்டாள். மரத்தின் மீது இருந்து அந்த கொடுமையான நிகழ்ச்சியை கண்ட சம்பத்தின் குலை நடுங்கியது. உண்மை தெரிந்தா நம்மையும் இப்படித்தான் அடிப்பானோ என்று எண்ணி அஞ்சினான். உடல் நடுக்கத்தால் கை நழுவாமல் இருக்க கிளையை கெட்டியாக பிடித்து கொண்டான். ஆனால் அம்பிகா பல்லை கடித்து கொண்டு தன் துன்பத்தை பொறுத்து கொண்டாள். வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அவளுடைய அந்த பயங்கரமான அமைதியை பார்க்க பார்க்க கூட்டத்திலிருந்த காமினிக்கு பற்றி கொண்டு வந்தது. இவளுக்கு எவ்வளவு திமிர், மமதை, அகங்காரம்! இவளை நான் அடக்குகிறேன் என்று எண்ணிய காமினி அம்பிகாவை மேலும் அவமானப்படுத்த ஒரு குரூரமான திட்டத்தை தீட்டினாள். உடனே எழுந்து, அவ எப்படி சொல்லுவா, வாலிபனா வாட்ட சாட்டமானவனா இருந்தா கேட்டிருந்தா சொல்லுவா. ஆனா அந்த பைத்தியம் அதுதான் உங்க தம்பி சுரேஷ் இருக்குதே, அந்த ரெண்டு கெட்டானிடம் கெட்டு போயிருக்கா. அதை இத்தனை பேர் எதிரில் சொன்னா நல்லா இருக்குமா? அதுதான் வெளியிலே சொல்ல கூச்சப்படுறா என்றாள். கூட்டத்தில் ஆ ஆ என்ற குரல்கள் எழுந்தன. பொன்னான உடலில் ரத்தம் கசிய தலைகவிழ்ந்து கிடந்த அம்பிகா தலை நிமிர்ந்து அமைதியாக காமினியை பார்த்துவிட்டு பராசக்தி என்று பல்லை கடித்து கண்ணை மூடிக்கொண்டாள். அடுத்த கணம் அங்கு யாருமே எதிர்பாராமல் ஒன்று நடந்தது. அதுவரை முழங்கால்களை கைகளால் கட்டி தலை சாய்த்து உட்கார்ந்திருந்த சுரேஷ் புதிய உணர்ச்சி பெற்றவனாக எழுந்து அம்பிகாவின் பக்கத்தில் போய் நின்றான். எங்க அண்ணி சொல்றது உண்மைதான். நான் தான் அம்பிகாவின் தவறுக்கு காரணம். அவ இந்த நிலைமைக்கு ஆளானதற்கு காரணம் நான் தான். இனிமேல் இவளை யாராவது ஏதாவது சொன்னீங்க கேட்டீங்க இங்கே கொலை விழும் என்று உரத்து கத்தினான் சுரேஷ். அவன் பைத்தியம் போல் இருந்தாலும் பெரிய இடத்து வீட்டு விவகாரம் அல்லவா, ஒருவரும் மூச்சே விடவில்லை. அந்த கூட்டத்தில் மயான அமைதி நிலவியது. காமினி பேயறந்தவளைப் போல் நின்றாள். வேலாயுதம் கையில் இருந்த திருக்கை வாள் நழுவி கீழே விழுந்தது. பஞ்சாயத்தார் விக்கித்து போய் அமர்ந்திருந்தனர். சுவையான நாடகத்தின் அடுத்த காட்சியை ஆவலுடன் எதிர்பார்ப்பவர்களைப் போல கூட்டத்தினர் உள்ள கிளர்ச்சி அடைந்தனர். காமினிக்கு ஏற்கனவே வேலாயுதத்தின் மீது சந்தேகம். எதிர்வீட்டு அம்பிகாவின் மீது அவனுக்கு ஒரு கண் இருந்ததை அவள் எப்போதோ புரிந்து கொண்டாள். கிராமங்களில் ஒருவர் அறியாமல் ஒருவர் எதுவும் செய்துவிட முடியாது. ஒவ்வொருவருடைய ஆசையையும் பார்வையையும் நடத்தையையும் குணத்தையும் ஒவ்வொருவரும் நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். ஒன்றை பத்தாக்கி காது மூக்கு வைத்து கதை கட்டி விடுபவர்களும் உண்டு. எனவே அம்பிகாவுக்கும் சம்பத்துக்கும் உள்ள நட்பை பெண்கள் மூலமாக காமினி அறிந்து இருந்தாள். அதை கணவன் காதிலும் போட்டு வைத்தாள். அன்று இரவு அம்பிகாவை சம்பத்து தான் சந்தித்திருப்பான் என்பதை காமினி நன்றாக அறிவாள். அதனாலேயே மறுநாள் அவனுக்கு பணம் கொடுத்து சென்னைக்கு அனுப்பிவிட்டாள். அதற்கு முன்பு கணவனும் அவளும் அவனை சேர்ந்து பயமுறுத்தி வைத்திருந்ததற்கும் காரணம் அதுதான்.
ஊர் மக்களும் ஓரளவு இதை தெரிந்து வைத்திருந்தனர். இதுவே யாராவது தலை காய்ந்தவன் வீட்டு பையன் என்றால் தலைக்கு தலை பெரியதனம் செய்து அவன் மானத்தை வாங்கியிருப்பார்கள். பெரிய இடத்து பிள்ளை வாயை திறந்து சொல்பவர்கள் பின்னால் வகையாக மாட்டிக்கொள்ள நேரிடும். ஆகவே அவரவர் வாயை மூடிக்கொண்டிருந்தனர். அப்படியும் ஒரு துடுக்குக்கார பெண் கூட்டத்தினிடையே அவனவன் நெஞ்சில் அவனவன் கை வைத்து பார்த்தால் தெரியும் என்று சொன்னாள். சுரேஷை அம்பிகாவுடன் இணைத்து பேசினால் அம்பிகாவுக்கு நன்றாக அவமானம் உண்டாகும் என்றும், சுரேஷ் பைத்தியக்காரனை போல் பல்லை காட்டிக்கொண்டு கிடப்பானே தவிர எதிர்த்து பேசமாட்டான் என்றும் காமினி திட்டம் போட்டு சுரேஷுக்கும் அம்பிகாவுக்கும் முடிச்சு போட்டாள். அதே நேரத்தில் சம்பத்தை அம்பிகாவிடமிருந்து பிரிப்பதற்கும் அது வசதியாக போய்விடும் என்று கருதினாள். சம்பத் பட்டணம் போய் கல்லூரியில் படித்தவனாயிற்றே, எங்கேயாவது ஒரே பெண்ணாக உள்ள பெரிய இடத்தில் பெண்ணை கட்டி குறைந்தது ஐம்பது நூறு காணி நிலமாவது சீர்வரிசையாக தட்டி கொள்ளலாமே. இத்தனையும் திட்டமிட்டு காமினி கிளப்பிய அபாண்டம் அவளுக்கு எதிராகவே பெரிய பூதமாக உருமாறி அவளையே விழுங்க தயாராகிவிட்டது. இதை அவள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. வேலாயுதத்தின் சார்பாக ஒருவன் ஒரு சிக்கலை கிளப்பினான். அவனை போன்ற ஜால்ராக்கள் பெரிய மனிதர்களை சுற்றி இருப்பது இயற்கை. ஏம்பா சுரேஷ், நீ சொல்ற அம்பிகாவின் குழந்தைக்கு நீதான் அப்பான்னு, ஆனா அவ வாய் திறந்து சொல்ல காணோமே என்றான். அவன் அப்படி கேட்டது வேலாயுதத்திற்கும் காமினிக்கும் சற்று ஆறுதலாக இருந்தது. சுரேஷ் பளிச்சென்று, ஏன் அறிவு இருக்கா உனக்கு? எங்க அண்ணியே சொல்றாங்க, அப்புறம் என்னையா? அவங்க சொன்னதை நானும் ஒத்துக்கிட்டேன், இன்னும் என்னையா சாட்சி வேணும் என்றான். வேலாயுதத்தின் இன்னொரு ஆள், அதுக்கு இல்லப்பா, உங்க குடும்ப கௌரவம் என்ன ஏதுன்னு பார்க்காம என்று இழுத்தார். போயா வாய மூடிக்கிட்டு பெரிய மனுஷனாட்டம் பேச வந்துட்ட, எங்க ரெண்டு பேர் விஷயமும் எங்க அண்ணிக்கும் அண்ணனுக்கும் எப்பவோ தெரியும் என்று சொன்ன சுரேஷ் தன் அண்ணன் பக்கம் திரும்பி, அண்ணா, முன்னே ஒரு நாள் நானும் அம்பிகாவும் ஏரிக்கரைக்கு ஆலை இலை ஒடிச்சு வர போன போது கூட அண்ணி உங்களை கூப்பிட்டு இந்த அக்கிரமத்தை பாருங்களேன்னு சொல்லி எங்க ரெண்டு பேரையும் காட்டல என்று கேட்டான். வேலாயுதம் பேசாமல் இருந்தான். ஊரில் தன்னிகரில்லாத ஆண் சிங்கமாக தலை நிமிர்ந்து இருந்த தன்னை பல்லை பிடுங்கிய கிள புலியாக ஆக்கிவிட்டானே இந்த பைத்தியக்கார பயல் என்று அவன் உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. சுரேஷ் தன் அண்ணியின் பக்கம் திரும்பி, அண்ணி, முன்னே ஒரு நாள் நான் உங்களை உலக்கையால் அடிச்சிட்டு வந்து விட்டேனே, அதுக்கு பிறகு அம்பிகா வீட்டிலே சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேனே, அப்ப கூட நீங்க கேட்கல, ஏன்பா அவள் வீட்டிலே குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கியேன்னு என்று கேட்டான். காமினி உடனே விசுவரூபம் எடுத்தாள். ஆமா, அவ லட்சணமும் ஓ லட்சணமும் தெரிஞ்சு கேட்டேன், தப்பு என்ன அதிலே என்று கேட்டாள் அவள். மீண்டும் பஞ்சாயத்தாரை பார்த்து, அந்த புள்ளை ஒரு ரெண்டங்கெட்டான், அவ அதை திட்டம் போட்டு மயக்கி இருக்கிறா, வயிற்றிலே குழந்தையை வாங்கிக்கிட்டா, அதை வச்சே பெரிய இடத்துல வாழ்க்கை பட்டுடலாம்னு மனப்பால் குடிச்சு இந்த ஏமாளி புள்ளையை ஏமாத்தி இருக்கா. ஒருவேளை அந்த குழந்தை இது புள்ளையோ அல்லது வேற எவன் புள்ளையோ, அவளை போன்ற ஓடுகாலி குழந்தையை நாம் எப்படி நம்புறது என்று பொடி வைத்து பேசினாள். அதை புரிந்து கொண்ட ஒருவர், சரி, நல்லதோ கெட்டதோ நடந்தது நடந்து போச்சு, அந்த பொண்ணுக்கு ஏதாவது கொடுத்து பைசல் பண்ணுங்க என்றார்.
சுரேஷ் புலி போல பொங்கி எழுந்தான். யோ, குதிரை மாதிரி மூணு வயசுக்கு வந்த பெண்ணை நீ வீட்டிலே வச்சிருக்கிறியே, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு குழந்தையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா நீ பணம் வாங்கிட்டு பிள்ளையை கலைச்சிடுவியா என்று கேட்டான். கேட்ட பெரியவர் வாயை இறுக மூடிக்கொண்டார். சுரேஷ் இப்படி பேசியதை கேட்டு பலருக்கும் மகிழ்ச்சி. சுரேஷ், நான் எல்லாருக்கும் சொல்றேன், எங்க அண்ணன் ரொம்ப நல்லவரு. ஒவ்வொரு துரோகி மாதிரி தனக்கு ஒரு நியாயம் வேற ஒருத்தருக்கு ஒரு நியாயம்னு சொல்ல மாட்டாரு. இந்த நேரமே அம்பிகாவுக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து போச்சு, நீங்க எல்லாரும் போங்க என்று உரக்க சொன்னான். சொல்லிவிட்டு அம்பிகாவின் கையை பற்றி இழுத்து கொண்டு நேராக அவள் வீட்டுக்கு போனான். திருடனை தேள் கொட்டியதைப் போல் ஒவ்வொருவரும் கலைந்தனர். ஒருவரும் கீச் மூச் என்று வாயை திறக்கவில்லை. மரத்தின் மீது உட்கார்ந்திருந்த சம்பத் ஏதோ கனவு கண்டு விழித்தவனைப் போல கதிகலங்கி கீழே இறங்கினான். தவறு செய்வதற்கு வாய்ப்பு அளிக்கும் இந்த மனித சமூகம் திருந்த வந்தவனை வரவேற்க தவறிவிடுகிறதே என்று சமூகத்தின் மீதே பழியை போட்டான். அவன் கண்ணுக்கு உலகமே இருண்டு விடுவதைப் போல இருந்தது. சுரேஷ்க்கு உள்ள துணிவில் ஆயிரத்தில் ஒன்று கூட படித்த தனக்கு இல்லையே என்று தன் மீதே வெறுப்பு கொண்டான். எந்த முகத்தோடு இனி இந்த ஊரில் இருப்பது? அண்ணி, அண்ணன், சுரேஷ் எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பிகா முகத்தில் விழிப்பது. இரவோடு இரவாக அவன் சிறுமயிலூர் கிராமத்தை விட்டு புறப்பட்டான். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.